வணக்கம், வாழ்க வளமுடன். கீரைங்கிற தலைப்பில் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பதிவுகள் உண்டு. ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு நண்பர் கேட்டார், இது என்ன கீரைங்க, இது எப்படிங்க சாப்பிட்றதுன்ட்டு. அப்போ அவருக்கு சொல்கிறதுக்கு நான் தேடி பார்த்து நம்ம யூடியூப் சேனலில் பசலைக்கீரைங்கிற தலைப்பில் எந்த பதிவும் இல்லைங்கிற மாதிரி காமிக்குது. அப்படி இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. சரி, பசலைக்கீரையை மீண்டும் ஒரு பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படித்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக கோடை காலங்களில் வரக்கூடிய நோய்கள் மற்றும் உடல் கோளாறுகளை தீர்ப்பதில் கீரை வகைகள் ரொம்ப முக்கிய பங்குன்னு சொல்லலாம். அதில் பசலைக்கீரைக்கு முக்கிய பங்கு உண்டு, பிரதான பங்கு உண்டு. பசலையில் கொடி பசலை, குத்து பசலை, தரை பசலை, வெள்ளை பசலை, சிலோன் பசலை என பல வகைகள் உள்ளன. இதில் குத்து பசலை தாராளமாக கிடைக்கக்கூடியது. இதனை சிறு பசலை, பசறை என பல்வேறு பெயர்களில் நம்ம வழக்கத்தில் கூப்பிடுறோம். இந்த கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. அடிக்கடி இந்த கீரையை சாப்பிட்டு வந்தால் நோய்கள் அணுகாது, ப்ரிவென்டிவாக வேலை செய்யும். புது ரத்தத்தை உற்பத்தியாக்கி உடலுக்கு பலம் தரக்கூடிய இந்த குத்து பசலை இலையை நன்றாக சிதைத்து பற்று போட்டால் கொப்புளம், கழலை, வீக்கம் போன்றவை சரியாகும். இதன் இளம் தண்டை அரைத்து வேர்க்குரு, கைகால் எரிச்சல் போன்றவற்றுக்கு தடவினால் குணம் கிடைக்கும். பசலைக்கீரை சாப்பிடுவதால் மூத்திரக்கடுப்பு, நீரடைப்பு, வெள்ளைப்படுதல் போன்றவை நீங்கும். மலச்சிக்கலை போக்கக்கூடியது இந்த கீரை. தொந்தி என்று சொல்லி பலருக்கு இப்போ தொப்பை தான் ஒரு பெரிய பிரச்சனை என்ன, அதுக்கும் ஒரு நல்ல தீர்வாக நிவாரணியாக அமையக்கூடியது இந்த கீரை. கால் மூட்டுகளில் வரக்கூடிய வாதத்தை போக்கக்கூடியது. கீரையின் சாறு முகப்பருக்களை நீக்கக்கூடியது. வெள்ளை பசலை சாப்பிடுவது மூத்திரத்தை அதிகரித்து உடல் சூற்றை குறைக்கும். கொடி பசலை சாப்பிடுவது தாகம் சூட்டை தணிக்கக்கூடியது. பாசிப்பருப்புடன் சேர்த்து சாப்பிட்டால் வெள்ளை வெட்டை நோய்கள் சரியாகும். கர்ப்பிணி பெண்கள் இந்த கொடி பசலையை சாப்பிடுவதால் மலச்சிக்கல் ஏற்படாமல் காக்கும். குழந்தைகளுக்கு இந்த தண்டின் சாற்றை கற்கண்டுடன் சேர்த்து குடிக்க கொடுத்தால் ஜீரண உறுப்புகள் பலப்படும். சளி, நீர்க்கோவை போன்றவை சரியாகும். இது பெரியவர்களுக்கு, ஆண்களுக்கு குறிப்பாக தாதுவை கட்டுப்படுத்தி ஆண் பெண் உடலுறவில் ஒரு வீரியத்தை ஏற்படுத்தும். சிலோன் பசலைக்கீரை சாப்பிடுவதால் வாதம், பித்தம், கபம் ஆகிய முக்குற்றங்களும் நீங்கி கண்ணுக்கு அதிக நன்மை தரும். இந்த கீரையுடன் பருப்பு சேர்த்து சாப்பிடுவதால் உடல் வெப்பம் தணிந்து நீர் சுருக்கு, நீர்க்கட்டு, நீர்க்கடுப்பு போன்றவை நீங்கும். ஆசனவாயில் ஏற்படக்கூடிய புண், கடுப்பு, எரிச்சல் போன்றவை குணம் பெறும் என்ன சொல்லி இந்த கீரையை பற்றி சொல்லியிருந்தாங்க.
ஆனால் எனக்கு சின்ன வயசு மெமரி நிறையா உண்டு இந்த கீரை கூட. ஏன்னா நாங்கள் கீரைன்னு பார்த்ததெல்லாம் இந்த பசலைக்கீரையும் முருங்கைக்கீரையும் மட்டும்தான் சின்ன வயசில், குறிப்பாக 10 வயசுக்கு முன்னாடியெல்லாம். இந்த பசலைக்கீரை எங்கள் கோட்டுச்சேரியில் இருந்த எஸ்விஆர் ராஜகோபால் பிள்ளை அவர்களின் தோட்டத்தில் கிணத்துக்கு பக்கத்தில் தண்ணி ஓடக்கூடிய இடங்களில் இது முளைச்சிருக்கும். கொஞ்சம் கிள்ளி எடுத்துக்கிட்டோம்னாலும் மீண்டும் முளைக்கும், மீண்டும் முளைக்கும். இதுக்கு செத்து போகாத ஒரு செடின்னு சொல்லலாம். கீரையை ஒரு தடை பறிச்சுவாங்க, பிடுங்கிட்டு வந்துடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் இதை கிள்ளி எடுக்கலாம். ஸோ அடிக்கடி போய் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி எடுத்துகிட்டு வந்து ஒரு வெத்து சாம்பார்னு ஒன்று வைப்பாங்க, காயெல்லாம் போடாமல். அதில் இந்த கீரையை போட்டு சாப்பிடும்போது ஆஹா, அந்த சூடான சோத்துக்கும் இந்த கீரையை போட்ட வெத்து சாம்பாருக்கும் இப்போ பிரியாணி சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட் கிடையாது, அப்படி ஒரு டேஸ்ட். அதனால் எனக்கு இந்த கீரை சின்ன வயசுலேருந்தே அறிமுகங்கிறதுனால எங்கே பார்த்தாலும் வாங்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல டேஸ்ட்டான கீரை. அதை இந்த காலகட்டங்களில் இப்போ வீட்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. நம்ம பாலக்கீரை வாங்கி நார்த் இந்தியன் ஸ்டைலில் பன்னீர் போட்டு செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கீரையை சமைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராக அதோட சூப்பர் டேஸ்ட்டில் வருது. ஸோ அப்போ பாலக்கீரை நோக்கி ஓடும் நம்ம பசலைக்கீரையை நோக்கி ஓடினால் நம்ம சொந்த ஊர் விவசாயியும் சந்தோஷமாக இருப்பாங்க, நமக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். பாலக்கீரைக்கு அடிக்கிற அளவுக்கு மருந்துலாம் கண்டிப்பாக இந்த கீரைக்கு அடிக்க மாட்டாங்க. இது தன்னால் வளரக்கூடிய ஒரு தண்ணி ஓட்டம் மட்டும் இருந்தால் போதும், வளரும். அதனால் நல்ல உணவுகளை தேடி தேடி சமைப்போம், தேடி தேடி குழந்தைங்களுக்கு கொடுப்போம். வருங்கால சந்ததிகளுக்கு இந்த மாதிரி நல்ல உணவை நல்ல சுவையுடன் தயாரித்து கொடுக்கும்போது அவர்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியையும் உடலுக்கு குளிர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய இந்த கீரையை தொடர்ந்து பயன்படுத்துங்கள். வாழ்க வளமுடன்.